கோவை அன்னூர் பகுதியில் உலக அமைதி வேண்டி ஸ்கந்தமகா சரவண யாகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை அன்னூர் சண்முகபுரம் ஓதிமலை அடிவாரம் பகுதியில் ஆதி குருஜி அறவாரியம் ஆதி மாமுனி அருள்வாக்கு சித்தமுனியனின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்கந்த மகா சரவண யாகம் நடைபெற்றது. ஆதி குருஜி அறவாரியம் ரிஷி குரு ஜெயநாத சித்தரின் யாகத்தை சித்தூர் வியாச பரமாத்மா மடம் சம்பூஜய சுவாமி சத்குரு வியாசனந்தா சிவயோகி நடத்தி வைத்தார். உலக அமைதி வேண்டி நடைபெற்ற இந்த யாகத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், பாஜக நிர்வாகி வெங்கடேஷ் மௌலி, ஆர் எஸ் எஸ் நிர்வாகி சுகுமாரி சுகுமாரன், ஆதிகுருஜி ஃபவுண்டேஷன் துணைத் தலைவர் விசா லட்டோ ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், பக்தர்கள் ஏராளமானவர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டனர்.
ஹரி ஓம். வணக்கம். நான் வந்து கேரளா பாலக்காடு சிற்றூர் வியாச பரமாத்மா மடம் சத்குருஜி வியாசானந்த சிவயோகி. நான் வந்து கடந்த முப்பத்தஞ்சு காலம் ஆண்டுமா இந்த உலக நன்மை வேண்டி பாரதத்திலையும் விதேச ராஜ்யங்களிலும் வந்து மகா யஜ்ஞங்கள் யாகங்கள் உலக நன்மை வேண்டி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு ஆதி பழனி, ஆதின்னா பழனிக்கு முன்னாடி வந்து ஓதிமலை தான். ஏன்னா போகர் வந்து இங்கே தவம் பண்ணி எத்தனையோ வருஷக்காலம் தவம் பண்ணி ஸ்ரீ சுப்பிரமணியன் வந்து ஆறு முகத்தோடு சேர்ந்து அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்து அதில் ஒரு முகம் வந்து போகரை கூட்டி கொண்டு பழனியில் போய் அங்கே பிரதிஷ்டை நடத்தி இருக்குது. அப்போ ஆதியில் வந்து ஓதி ஓதிமலை தான் ஆதி பழனி. அந்த யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் உலக நன்மைக்கு வேண்டி நம்ம நம்ம ஆதி குருஜி ஃபவுண்டேஷன் ஆகிய மடாதிபதி சுவாமி ஜெகநாத சுவாமிஜியோட அவரோட ஆசிரமத்தில் தான் வந்து ஸ்கந்த மகா சரவண யாகம் என்ற யாகம் வந்து முத முதல் யாகம் நடக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. அந்த நாள்லே வந்து செவ்வாய்க்கிழமை இம்மிகவற்ற ஒரு பிரம்மாண்ட யாகம் வந்து உலக நன்மை வேண்டி முத முதல்ல பண்ணுறோம். இது உலக நன்மைக்கு வேண்டி மக்களுக்கு நல்லதாகிறதுக்கு வேண்டி தான் இந்த மகத்தான யாகம் வந்து இந்த இடத்துல நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா நிறைய பேர் வர்றதுக்கு டெல்லியிலெல்லாம் வர்றதுக்கு அழைப்பு கொடுத்துறாங்க. ஆனால் டெல்லியிலெல்லாம் ஃபங்க்ஷன் நடக்குனால அவங்களுக்குலாம் வர முடியலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரகத்தா யாகம் வந்து ஓதிமலையில் ஸ்கந்த மகா யாகம் வந்து உலக நன்மை வேண்டிட்டு நாங்கள் இப்போது பண்ணிட்டு நடந்துட்டு இருக்கிறோம்.
எங்கே வந்திருக்காங்க யாகத்துக்கு?
இப்போ யாகத்துக்கு வந்த ஆளுகள் வந்து பார்த்தா வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க, கர்நாடகா மாநிலத்தில் வந்திருக்கிறாங்க, இப்போ ஊட்டியிலேருந்து வந்திருக்கிறாங்க, அது இல்லாமல் ஆந்திராயிலேருந்து பத்து பேர் அவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு கொஞ்சம் ஆளுகள், நிறைய சன்னியாசிகள், அதில் பத்ரிநாதிலேருந்து சுவாமிஜி வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து யாகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீதி இந்த கேரளாவில் கூடி இருக்கக்கூடிய ஹிந்து ஆளுகளை, ஹிந்துசம் பண்ணக்கூடிய எல்லா ஆளுகளும் நம்ம இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துருக்கிறாங்க.
கார்த்திகை ஒன்றாம் தேதி ஓதிமலை அடிவாரத்திலிருந்து பழனிக்கு ஜாத்திரை. அது ஆயிரக்கணக்கான பேருக்கு மேலே ஜாத்திரை போவதாக இருக்கும். சன்னியாசிகள், பக்தர் அடியார்கள் எல்லாம் சேர்ந்து நட பயணமாக வேல் கொண்டு பழனிக்கு கொண்டு போய் அமர்த்துறதாக.
வேல் வழிபாடுகள் அனைத்து முருகனுடைய அம்சங்களோடையும் இந்த ஓதிமலையிலிருந்து, ஓதிமலையில் ஆறு முகம், அந்த ஆறு முகத்தில் ஒரு முகம் வந்து போகரோட பழனிக்கு போய் அமர்ந்தது தான் பழனி ஆண்டவர். அதனால் இந்த ஓதி மலையில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து பழனிக்கு யாத்திரையாக போயிருக்கு.
இந்து சாமியார்னாலே
இந்து சைவ சார்பாகத்தான் இருப்போம். என்னடா இந்து வந்து இந்து மக்களாக இருக்கிறோம், கட்சி ரீதியாக எதுவும் இல்லை. இந்துக்கள் யார் பின்பற்றாங்களோ அவங்க எங்கள் பின்னாடி வரலாம்.
இந்த சனாதன தர்மம் அந்த மாதிரி பார்த்தோன்னா பாரத இப்போ பாரதில் மூணாவது வந்து நரேந்திர மோடிஜி வந்திருக்கிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்கிறாங்க. இந்த பாரதத்தில் வந்து நரேந்திர மோடி மாதிரி ஒரு ஆட்சிக்கு தான் எங்கள் சன்னியாசிகள் குலம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு வந்து இந்த மோடி சர்க்கார் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறார். அதனால எங்களுக்குள்ள ஒரு இது இருக்குன்னா அது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட். சன்னியாசி சங்கங்கள் நாங்கள் எல்லா ஒரு ஆல் ஓவர் வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய சன்னியாசிகளை வந்து மோடிஜிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா. இங்கே வந்து தமிழ்நாட்டில் பார்த்தா மீண்டும் அடுத்த பிரைம் மினிஸ்டராக வந்து மோடிஜியை மறுபடியும் வரப்போகுது. ஆனால் முக்கியமந்திரி தமிழ்நாட்டில் முக்கியமந்திரியாக வந்து இனி வரப்போகிறது சுபரா சொல்கிற சன்னியாசிகள் சாமிகள் சேர்ந்து சேலஞ்சு பண்ணி போன்ற அது அண்ணாமலையாகத்தான் வரும் என்றுதான் எங்களை சன்னியாசி குலத்துக்கே ஆகிற அது நடந்தே நடந்தாகும். இதுதான் உண்மை.
சில சாமியார்.
இல்லைங்க, அவங்க என்ன பண்றேன்னா எந்த இடத்துல எப்படி பண்ணணும் அவங்களுக்கு தெரியுது இல்லை. உங்களுக்கு மக்களுக்கு எனக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்லணும். இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் பையன் என்ன சொல்லி இருக்கிறேன்னா, இந்து இது வந்து ஒரு டெங்கி பனி, டெங்கிக்கு துல்லியமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசியிருக்கிற ரொம்ப தரகுறமாக நம்ம ஹிந்து ச கலாச்சாரத்தை வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ ஓட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது சீட்டு வந்து நாற்பது வந்து அவங்களுக்கே போயிருக்கிறாங்க. உங்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு நான் கேரளாலேருந்து பார்த்தேன். திருவண்ணாமலையிலிருந்து நம்ம திருச்செந்தூர்லேருந்து மதுரையிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க கோவிலுக்கு. என்ன கால் வைக்கிறதுக்கு அங்கே இடம் இல்லை, சாமிஜிகளுக்கு பார்க்கறதுக்கு இவ்வளவு பக்தர் இருக்கிறாங்க. அந்த இந்த சனாதன தர்மத்தை வந்து டெங்கி பனின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் இதெல்லாம் கேட்டுட்டு தான் ஓட்டு போட்டிருக்குதா அது இல்லைன்னா எனக்கு ஒண்ணு தெரியல. நீங்க எந்த இடத்துல தான் இந்த ஹிந்து கலாச்சாரம் போயிட்டு இருக்குது? இப்போ நம்ம நாற்பதுக்கு நாற்பது சீட்டு வாங்கியிருக்க அண்ணாமலை இவ்வளவு இது பண்ணியிருக்கிறாங்க, தர்மத்துக்கு வேண்டி காசு கொடுக்காம ஓட்டு வாங்கியிருக்கிறான். எவ்வளவு உயர்ச்சி. ஆனா அவங்களோட திறமைப்பட்ட எல்லா தெரிஞ்ச விஷயங்கள் ஆட்சியோடு இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான் இந்த தமிழ்நாட்டுல வரணும். அப்பதான் ஜெயிக்க முடியும், வின் பண்ண முடியும். இந்த யுவ தலைமுறைகள் இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கறதுக்கு அண்ணாமலைக்கு முடியும். அதனால அடுத்த தடவை சீஃப் மினிஸ்டரா வந்து தமிழ்நாட்டில் ஆக போறது உறுதி. இது நான் பண்ற விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
கேரளாவில் வந்து பார்த்தோன்னா ஒரு முத முதல்ல வந்து இந்த மாதிரி கிடைச்ச கிஃப்ட்டு அவருக்கு. எம்பி சீட்டு இருந்தாலும் இல்லை என்றாலுமே தர்மத்துக்கு வேண்டி பசங்களுக்கு ஆளுகளுக்கு நிறைய ப பண்ணி கொடுத்துருக்க, தர்மம் பண்ணிட்டு இருக்கிறா. அது கட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும். அவர் பிஜேபியில் வந்து இது கேடர் பற்றி வேண்டாம் சொன்னதுக்கு காரணம் வந்து அவர் சினிமையில் இருக்கிறாங்க, நிறைய சினிமா இருக்கிறாங்க, ஹிட்டான படங்கள், அதுல வரக்கூடிய ஒரு ஃபண்டு வந்து மக்களுக்கு சேவை பண்றாங்க. அதனால அந்த டிஸ்டர்பன்ஸ் வருமோ பார்த்து அதுக்கு தான் இல்லாம வேற எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் மோடி சப்போர்ட் கூட வந்துட்டு இருக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.